என் பிள்ளைக்கு நாட்டு பொண்ணுக்கு நீ கல்யாண நாள் வாழ்த்து சொல்லுங்களேன். அவன் பேர் ஐயப்பன், அவ பேர் சங்கரி லதா.
ஓகே, நீ கோமதி அம்மாவுடைய பையனுக்கும் அவங்களுடைய மருமகளுக்கும் திருமண நாள். எல்லாரும் என்ன பண்ணுங்க, அவங்களுக்காக ஒரு தடவை ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லிடுங்க உங்களுக்குள்ளார. திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கான நோக்கம் என்ன அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். திருமணம் அப்படிங்கிறது வெறும் ஆண் பெண் சேர்ந்து ஒரு வீட்டுல வசிப்பது மட்டும் கிடையாது. திருமணம் அப்படிங்கிறதுக்கான பெரிய அர்த்தமே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து பகவானுக்கு சேவை பண்றது. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த குழந்தைகளுக்கு கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் திருமணத்தோடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். ஸோ இந்த அம்சத்தை என்ன பண்ணணும், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கு நிறைய பேர் திருமணம் ஏன் பண்றேன்னே தெரியாம நிறைய பேர் சொல்றாங்க, கல்யாணம் அப்புறம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கெல்லாம் 30, 35, 38, 40 வயசாகி என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, திருமணம் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, திருமணம் அப்படிங்கிற ஒரு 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 பாரமா நினைக்கிறாங்க. திருமணம் பாரம் கிடையாது. திருமணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பை நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும், அது ஸ்ரத்தையோட பண்ணணும். அது பகவத் பக்தியோட செஞ்சோம் அப்படின்னா திருமணமானது ரொம்ப காலம் நிலைச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை வாழ முடியும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கோமதி அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு உட்கார வச்சு அவங்கள ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்ல வைங்க. நாங்கெல்லாம் ஹரே கிருஷ்ணா மந்திரம் தினமும் சொல்லிட்டு தான் இருக்கோம். நாங்க சொல்லிடுறோம் இன்னைக்கு அவங்களுக்காக. பட் நீங்க உங்களுடைய கடமை என்ன அப்படின்னு அவங்கள உட்கார வச்சு என்ன பண்ணுங்க, இன்னைக்கு ரெண்டு பேரையும், அப்பா இன்னைக்கு திருமண நாள், இன்னைக்கு ஒரு நாளா நான் சொல்ற பேச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய வெட்டிங் பார்ட்டி, அனிவர்சரி பார்ட்டி எல்லாம் வச்சிருப்பாங்க, அதை அவங்க பண்ணிட்டு போட்டோம். பட் நம்ம செய்ய வேண்டிய வேலை அவங்கள உட்கார வச்சு என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு மாலையை கொடுத்து ஒரு மாலை 108 முறை சொல்ல வைங்க. அது ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைக்கு அடித்தளமா இருக்கும். ரொம்ப நன்றிமா. ஹரே கிருஷ்ணா.